Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tenkasi அருகே தலைமை காவலரை துரத்திச் சென்று போலீஸ் பூத்துக்குள் வைத்தே அரிவாளால் வெட்டிய பகீர் காட்சிகள்தான் இவை. திருநெல்வேலி மாவட்டம் அம்பை அருகே ஒத்தை பகுதியைச் சேர்ந்த 30 வயது இளைஞர் இசக்கி பாண்டி. இவருக்கும் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நெட்டூர் பகுதியைச் சேர்ந்த மகாலட்சுமி என்பவருக்கும் திருமணம் நடைபெற்ற நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அண்மையில் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறி நெட்டூரில் உள்ள தனது தந்தை வீட்டிற்கு சென்றுள்ளார். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு இசக்கி பாண்டி தனது மாமனார் வீட்டிற்கு சென்று மனைவியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு கூறியுள்ளார். ஆனால் மகாலட்சுமி இசக்கி பாண்டியோடு செல்ல மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதியன்று மாலை மது போதையில் இருந்த இசக்கி பாண்டியும் அவரது நண்பரும் இருசக்கர வாகனத்தில் இசக்கி பாண்டியின் மாமனார் வீட்டிற்கு அரிவாளோடு சென்றுள்ளனர். மாலை 7 மணி அளவில் இசக்கி பாண்டி தனது மனைவியை அழைத்து தகராறு செய்ததாகவும் அப்போது இசக்கி பாண்டியை மகாலட்சுமியின் தந்தை கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த இசக்கி பாண்டி தான் வைத்திருந்த அரிவாளின் பின்பக்கத்தால் மாமனாரை தாக்கியுள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே அருகில் உள்ள நெட்டூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்த கடங்கநேரியைச் சேர்ந்த தலைமை காவலர் முருகன் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளார். அப்போது ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இசக்கி பாண்டியை மொபைலில் வீடியோ எடுத்துள்ளார். அப்போது வீடியோ எடுக்க வேண்டாம் என இசக்கி பாண்டி மிரட்டியுள்ளார். மேலும் தலைமை காவலர் முருகன் இசக்கி பாண்டியை கண்டித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த இசக்கி பாண்டி, நீ என்னைய என் மனைவியோட சேர்த்து வைப்பன்னு பார்த்தா என்னையே மிரட்டுறியா என கையில் வைத்திருந்த அரிவாளால் தலைமை காவலரை தாக்கி மிரட்டியுள்ளார். முருகன் தப்பித்து காவல் நிலையத்தை நோக்கி ஓடியுள்ளார். மதுபோதையில் இருந்த இசக்கி பாண்டி விடாமல் துரத்திச் சென்று முருகனை அரிவாளால் வெட்ட முயன்றுள்ளார். மேலும் சாலையில் ஓடிக்கொண்டிருந்த போதே இசக்கி பாண்டி அரிவாளால் அரசு பேருந்து ஒன்றை தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இசக்கி பாண்டியின் நண்பர் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு காவல் நிலையம் நோக்கிச் செல்ல பாதி வழியிலேயே அந்த வாகனத்தில் இசக்கி பாண்டி ஏறியுள்ளார். இதனையடுத்து தலைமை காவலர் முருகனும் மற்ற காவலர்களும் காவல் நிலைய வாசலில் நின்று கொண்டிருந்த போது இசக்கி பாண்டியும் அவரது நண்பரும் பைக்கில் அரிவாளோடு வந்தனர்.
அங்கிருந்த தலைமை காவலர் முருகன் அருகில் இருந்த போலீஸ் பூத்துக்குள் ஓடிய நிலையில் இசக்கி பாண்டி உள்ளே சென்று முருகனை அரிவாளால் வெட்டியுள்ளார். பின்னர் காயத்தோடு அங்கிருந்து முருகன் தப்பித்து ஓடியுள்ளார். இதனையடுத்து இசக்கி பாண்டியும் அவரது நண்பரும் அங்கிருந்து தப்பித்துச் சென்றனர். காயமடைந்த முருகன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தப்பி ஓடிய இசக்கி பாண்டியை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் அவர் நெல்லையில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பதுங்கி இருந்த இசக்கி பாண்டியை போலீசார் கைது செய்தனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.